நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நமது இரக்கத்தின் மாதா சிற்றாலயத்தின் ஒரு தூண்களாக இருக்கக்கூடிய அன்பு மூன்று நாள் திருவிழா எப்படி இருந்தது? முக்கியமாக ஆலயத்துக்காக நீங்கள் நிறைய உழைச்சிருக்கீங்க.
ஆண்டு காலமாக இருக்குது. இது வந்து ஒருத்தர் வந்து காணிக்கையாக தான் கொடுத்தாரு. பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சகோதரர் வந்து இந்த இடத்த வந்து அவங்களுக்காக காணிக்கையாக வந்து ஆலயத்தை கொடுத்தாரு. இந்த சிற்றாலயம் வந்த பிறகு எங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தான்.
ஊர் திருவிழா மாதிரி எங்களுக்கு ஊர் திருநெல்வேலி. அதே மாதிரி நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு திருவிழா. நான் கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு ஒரு எயிட் மந்த் பேபி குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. டெய்லி நான் த்ரீ மந்த் வந்து எங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து கல்யாணம் மூணு மாதம் நான் டெய்லி வந்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து கன்சீவ் ஆகி எனக்கு இதுவாகி நின்னா எனக்கு கடவுள் அழகான இரண்டு குழந்தைகளை கொடுத்துருக்காங்க.
நான் வேலை செய்கிற ஹெச்எம் வந்து கூப்பிட்டாங்க, திருவிழா இருக்குது வாங்க அப்படின்னு. ஏன்னா நான் இந்து சகோதரி ஃபஸ்ட்டு வர வச்சாங்க. சும்மா வந்து கோயிலை பாருமா, திருவிழா பாருமா. ஆண்டவருக்குள்ளே வந்தேன். மாதாம்மா அது வழி வந்து எனக்கு மரியான் சேனையில் மூலியமாக தான் எல்லா ஜபங்களையும் சொல்லி கொடுத்து அழகாக கொண்டு வந்தாங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம், அவருடைய அருட்சாதனங்கள் எல்லாமே நான் வாங்கி
இரக்கத்தின் மாதாவுடைய படம் இங்கிருந்து எங்கள் சகோதரர் எடிசன் மூலமாக நான் எடுத்து சென்று கல்வி நிறுவனத்தில் ஃபாதர் மூலமாக அதை மந்திரித்து அந்நிறுவனத்தில் வைத்தேன். அதன் பிறகு மூன்றே மாதம் அந்த கல்வி நிறுவனத்திற்கு அப்ரூவ்டு கிடைத்தது.
ஒரு பக்கம் உழைச்சாங்க. எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியோடு உருவாக்குனது தான் இந்த ஒரு ஆலயம். இவ்வளோ பெருசாக இன்னைக்கு எழும்பி நிற்குது. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்கள், சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் மணி என்ன ஆச்சு, திருவிழா கூட முடிஞ்சிடுச்சு. நாங்கள் எல்லாரும் ஆண்கள் இங்கே இருக்கிறோம், பெண்கள் இங்கே இருக்கிறாங்க. இன்னும் அந்த விழாக்கோலம் வந்துட்டு சென்னையில் இப்படி ஒரு இடத்துல இருக்குமா அப்படின்றது ஆச்சரியம் தான்.
வருஷத்துக்கு ஒருக்கா கோயிலுக்கு போகிற மாதிரியும் மாதத்துக்கு ஒருக்கா கோயிலுக்கு போகிற மாதிரியும் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு வந்தோம். இந்த இரக்கத்தின் தாய் ஆலயத்துக்கு வந்த பிறகு எங்களுடைய ஒவ்வொருடைய மாற்றமும் இதுக்கு வெளிப்படையாக இருந்தது.
அன்பிய மக்கள் தான் இந்த ஆலயத்தோட தூண்கள். அவங்களோட உழைப்பு தான் இந்த ஆலயம் வந்து இவ்வளோ அழகாக வந்ததுக்கு காரணம்.
வணக்கம். இப்பொழுது நமது இரக்கத்தின் மாதா சிற்றாலயத்தின் ஒரு தூண்களாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரிகள் நம்மளோடு இருக்கிறாங்க. அவரிடம் ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். முக்கியமாக இந்த ஆலயத்துடைய புதுப்பிப்புக்காக அவருடைய உழைப்பு ஒரு மேலான ஒரு உழைப்பு. அந்த உழைப்பு வந்து கண்டிப்பாக பாராட்டுறதுக்குரிய ஒரு உழைப்பு. அந்த எவ்வாறு உழைத்தார்கள், இந்த மூன்று நாட்கள் திருவிழா எப்படி இருந்தது அப்படின்றத நம் சகோதரிகளிடம் கேட்போம். இந்த மூன்று நாள் திருவிழா எப்படி இருந்தது? முக்கியமாக ஆலயத்துக்காக நீங்கள் நிறைய உழைச்சிருக்கீங்க. உங்களுடைய டிஃபனாக இருக்கட்டும், ஆலயத்துடைய கட்டுமானமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் உங்களுடைய பங்களிப்பும் கண்டிப்பாக இருக்குது. அதை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகளும், இந்த மூன்று நாட்கள் திருவிழா எப்படி நடந்தது அப்படின்றத ஒரு சில வார்த்தைகளும் எங்களோடு பகிர்ந்துக்கோங்க.
மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். நான் ராணி மரியா அன்பு, என் பேர் லூர்து மேரி. இங்கே இரக்கத்தின் மாத ஆலயம் வந்து பதிமூணு ஆண்டு காலமாக இருக்குது. இது வந்து ஒருத்தர் வந்து காணிக்கையாக தான் கொடுத்தாரு. பக்கத்திலே இருக்கிற ஒரு சகோதரர் வந்து இந்த இடத்த வந்து அவங்களுக்காக காணிக்கையாக வந்து ஆலயத்துக்கு கொடுத்தாரு. இந்த சிற்றாலயம் வந்த பிறகு எங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தான். ஏன்னா நாங்கள் நிறைய இங்கே பிரசிடியெல்லாம் நடக்கிறப்ப வெளி இடத்தெல்லாம் போயிட்டு வீடுங்கள்லாம் நடத்துகிறோம். இந்த பதிமூன்று ஆண்டு வருஷமாக பார்த்திங்கன்னா இங்கே எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லாமே இந்த ஆலயத்தில் தான் நடைபெறுது. ஒரு பிரசிடி விழாவாக இருக்கட்டும், ஒரு வணக்க மாதம் மே மாதம் வணக்க மாதமாக இருக்கட்டும், அதை வந்து எல்லாருமே ஒரு சிறப்பாக உற்சாகமாக ஆர்வமாக கலந்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு குடும்பம் அதை சிறப்பாக எடுத்து பண்ணி மாதாவுக்கு நன்றி செலுத்தபடிக்காக செய்திருக்காங்க. எனக்கு வாழ்க்கையில் செய்த புதுமைன்னு சொல்லிட்டு சொன்னால், நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் வாழ்க்கையில். நான்லாம் வந்து காணாமல் போயிருக்கணும், அதாவது நான் இருந்தே இருக்கக்கூடாது உயிரோடவே, அந்த நிலமையில இருந்த ஒரு கட்டத்தில். ஏன்னா என் கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் வந்துச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்ட வச்சுக்கிட்டு எப்பயுமே இந்த அன்னை மரியாள்கிட்ட தான் வருவேன். என் பையன்லாம் அப்போ செவன்த்து படிக்கிறான். வந்துட்டு மாதாட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயேசுநாதரை தொட்டு தொட்டு கும்பிட்டு அதில் தண்ணி பாதத்தில் ஊற்றி எடுத்து வந்து ஊட்டி விடுவான். ஒரு வேளை பிழைச்சிட மாட்டாரான்னு. ஆனால் மாதா என்ன நினச்சாங்களோ என்ன அற்புதம் வச்சாங்களோ தெரியாது, ஆனால் அவர் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நான் வருத்தப்படலை. இது அதையும் தாங்கி நான் பலமாக இங்கே நிற்கிறேன். ஒரு உயிரோட என் பையனையும் வளர்த்து ஆளாக்கி ஒரு டிகிரி படிக்க வச்சுக்கிறேன்னா அது உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த இரக்கத்தின் மாதனுடைய ஒரு மகிமை தான். ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் என்ன துன்பம் வந்தாலும் யார் என்ன சொன்னாலும் மனிதர்கள்ட்ட விட அன்னை மரியாள்கிட்ட நிறைய எழுதியிருக்கேன். ஏன்னா எனக்கு எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக் சம்பளமே ஐயாயிரரூபா அவர் இறந்த பிறகு. அந்த ஐயாயிரரூபா சம்பளத்தை வச்சு நான் இவ்வளோ தூரம் நான் வளர்ந்து வாடகை கொடுத்து சாப்பிட்டு இருந்திருக்கேன்னா அன்னை மரியாவோட சா இந்த ஆலயம் கட்டுறதுக்கு ஒத்துழைப்பு பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஒத்துழைப்பு. இந்த மூன்று நாள் திருவிழாவும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் இது ரொம்ப மகிழ்ச்சி. மரியே வாழ்க.
அடுத்ததாக இன்னொரு ஒரு சகோதரி நம்மளோடு இருக்கிறாங்க. அவர்கள் அவர்களுடைய அனுபவத்தையும் இந்த மூன்று நாட்கள் திருவிழா பற்றியும் நம்மோடு பகிர்ந்துக்கிறாங்க.
என் பேர் அகஸ்டா, குழந்தை தெரசம்மாள் அன்பியம். அதாவது இது வந்து எங்கள் ஊர் திருவிழா மாதிரி, எங்கள் ஊர் திருநெல்வேலி. அதே மாதிரி நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு திருவிழா. நாங்கள் வந்து கலை நிகழ்ச்சிகள், குழந்தைங்க ஆடின டான்ஸு, நாங்கள் ஆடினது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த கோயில் கட்டும்போது நாங்கள் சமையல் பண்ணுறது, இட்லி அவிக்கிறது எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹாப்பி. சில பிரச்சனைகள் வந்தாலும் நாங்கள் அதை தாண்டி நாங்கள் ஒரு எல்லாருமே எங்கள் சகோதர சகோதரிகள். இந்த வாட்டி என்னென்னா நாங்கள் எப்பவுமே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எல்லா நாளும் வருவோம். இந்த வாட்டி என்னென்னா நாங்கள் பெண்கள்லாம் சேர்ந்து தேர் டெக்கரேஷன் பண்ணோம். அது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அது வந்து எங்களால் மறக்கவே முடியாது. இந்த தேர் இந்த மாதிரி நாங்கள் என்ன வாட்டி பண்ணுவோமான்னு கூட எங்களுக்கு தெரியல. அவ்வளோ அழகாக தேரெல்லாம் நான், பிரேமா, அமலர் பெரியக்கா, நாங்கள் ஒரு பெண்களாக இருந்து எங்களுக்கு பண்ணது ரொம்ப ஹாப்பி. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலை நிகழ்ச்சிகளில் ஒவ்வொரு நாளும் எல்லா பிள்ளைங்களுக்கும் இது பண்ணி அதை ஸ்டேஜில் ஏற்றி அதை கொண்டு வரும்போது ரொம்ப அழகாக இதுவாக ரொம்ப மெருகேற்றி இருந்துச்சு. எனக்கு ஒரு சாட்சி, அதாவது டெய்லி வந்துட்டு நான் கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு ஒரு எயிட் மந்த் பேபி குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. டெய்லி நான் த்ரீ மந்த் வந்து எங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து கல்யாணம் மூணு மாதம் நான் டெய்லி வந்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து கன்சீவ் ஆகி எனக்கு இதுவாகி நின்னா எனக்கு கடவுள் அழகான இரண்டு குழந்தைகளை கொடுத்துருக்காங்க. மிக்க நன்றி. மரியே வாழ்க.
அடுத்ததாக நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தெரசால் அன்பியத்தின் தலைவி சகோதரி அமலோற்ப மேரி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. இப்போ அவங்கக்கிட்ட இந்த அவங்களுடைய அனுபவம், இந்த மூன்று நாட்கள் திருவிழா எப்படி நடந்ததுன்றதை அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள் சகோதரி.
மரியே வாழ்க. நான் வந்து குழந்தை தெரசா அன்பிய பொறுப்பாளராக இருக்கேன். எனக்கு வந்து இந்த சைடில் எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. ஃபஸ்ட்டு நான் இந்த அன்பிய பொறுப்பாளர் எடுத்ததுலேருந்து எனக்கு இந்த சைடு எந்த குடும்பமும் தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் எங்கே இருக்காங்க தெரு கூட எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மாதாம்மா எனக்கு நிறைய அற்புதம் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு நாங்கள் நாலு பேருமே நான்கு பொறுப்பாளருமே பெண்கள் தான். பட் ஆனால் இருந்தாலும் நாங்கள் எல்லா வேலையுமே நாங்கள் இறங்கி ஒரு ஆண்கள் என்ன செய்யணுமோ அதை விட நாங்கள் டபுள் மடங்காகவே நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதுவே எங்களுக்கு பெரிய சக்ஸஸ் தான். அதே மாதிரி.
அடுத்ததாக நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு அன்பு சகோதரி, நீங்கள் முதல் நாள் திருவிழா அன்னைக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய நடன நிகழ்ச்சியெல்லாம் நடந்துச்சு. சின்ன பசங்க பெரியவங்க எல்லாரும் நடனம் ஆடினாங்க. அதற்கு முதுகெலும்பாக இருந்த ஒரு அன்பு சகோதரி, கிட்டத்தட்ட கலா மாஸ்டருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அன்பு சகோதரி. எனக்கு தெரிஞ்சு வந்து அடுத்த ஜோடி நம்பர் ஒன், மானாட மயிலாட எல்லாத்துலேயும் வந்து கோரியோகிராஃபராக போகிறதுக்கான எல்லா தகுதியும் எங்களுக்கு இருக்குது. அன்பு சகோதரி சுமித்ரா அவர்களோடு சில உரையாடுறதுக்காக இந்த நேரத்தை நாம் செலவழிக்கலாம். சொல்லுங்கள் சகோதரி, உங்களுக்கு அந்த பிள்ளைகள் மற்றும் மற்ற கலை நிகழ்ச்சிகள்லாம் எப்படி நடந்து, இந்த மூன்று நாட்கள் திருவிழா எப்படி இருந்தது, உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது ஒரு சாட்சிகள் அனுபவங்கள் இருந்தால் எங்களோடு பகிர்ந்துக்கோங்க.
மரியே வாழ்க. அதாவது இரக்கத்தின் அன்னை இந்த ஆலயத்தை வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து கிடைச்சது எங்களுக்கு ஒரு பெரிய வரம். ஏன்னா அவங்க மூலியமாக தான் நான் ஒரு சிறு பிள்ளைகளுக்கு அழகாக என்னால் இந்த ப்ரோக்ராமை பண்ண முடிஞ்சது. ஏன்னா எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தாங்க. எனக்கு தெரியும் அந்த அதாவது நடனன்றது எனக்கு தெரியும். ஆனால் நான் அந்த பிள்ளைகளை, என்னுடைய அடைக்கல மாதா பிள்ளைகள் மற்றும் எல்லா பிள்ளைகளும், குழந்தை தெரசம்மா, ராணி ராணி மரியா அன்பியம் எல்லா குழந்தைங்களையும் சேர்த்து அவங்களோட டேலண்ட்டை வெளிக்கொண்டு வர எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்காக ரொம்ப நன்றி. அதோட பிள்ளைங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வந்து நின்று எங்களோட நாங்கள் சொல்கிற எல்லா இதுக்குமே கட்டுப்பட்டு அவங்க பேரண்ட்ஸும் அழகாக அனுப்பி வச்சு ப்ரோக்ராம் வந்து இந்த எத்தனை வருஷம் இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது. எல்லா வருஷமுமே நீட்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகவுமே நாங்கள் பண்ணிட்டோம். பிள்ளைங்க சூப்பராக பண்ணிட்டாங்க, கோஆப்ரேட் பண்ணி அழகாக இருந்தது. எல்லாருமே நிறைய பேர் எங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. ரொம்ப நன்றி. அதோட என்னோடய பர்சனலாக நான் மாதாவுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த அதாவது எங்களோட நான் வேலை செய்கிற ஹெச்எம் வந்து கூப்பிட்டாங்க, திருவிழா இருக்குது வாங்க அப்படின்னு. ஏன்னா நான் இந்து சகோதரி ஃபஸ்ட்டு.
வர வச்சாங்க. சும்மா வந்து கோயிலை பாருமா, திருவிழா பாருமான்னு சொன்னாங்க. நான் நார்மலாக வந்தேன், எல்லாரையும் மாதிரி உட்காந்தேன், பூசையில் உட்காந்தேன். ஆண்டவர் உண்மையாகவே எனக்கு ஒரு பெரிய அற்புதம் செஞ்சுருக்கிறாரு. ஏன்னா அந்த இடத்துல எனக்கு எதுவுமே தெரியாது, திருப்பலினா என்னன்னே தெரியாத இடத்துல நான் வந்து உட்காந்து கவனித்து ரொம்ப ஒரு ஈர்ப்பு மாதிரி அந்த நேரத்துல இருந்து தான் எனக்கு தொடக்கமே. ஆண்டவருக்குள்ளே வந்தேன். மாதாம்மா அது வழி வந்து எனக்கு மரியான் சேனையில் மூலியமாக தான் எல்லா ஜபங்களையும் சொல்லி கொடுத்து அழகாக கொண்டு வந்தாங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம், அவருடைய அருட்சாதனங்கள் எல்லாமே நான் வாங்கிட்டேன். வாங்கி என் பிள்ளைகள், எங்கள் குடும்பம் எல்லாம் மாறி இன்றைக்கி இத்தனை வருஷம் நான் ஒரு பொறுப்பாளராக ரெண்டு தடவை இருந்துட்டேன். அதாவது என்னைய தகுதிப்படுத்தி ஆண்டவர் இந்த இடத்துல இரக்கத்தின் அன்னை ஆலயத்தில் வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். சாட்சி, நான் ஒரு பெரிய சாட்சி தான். ஏன்னா நான் இன்னொரு இடத்துலேருந்து வரேன், என்னைய இந்த இடத்துல நிறுத்தி வச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து பெரிய ஒரு சாட்சியை கொடுத்துருக்காங்க. உண்மையாக இரக்கத்தின் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நாங்கள் எங்களோட அன்பியத்தில் நாங்கள் பொறுப்பாளர் இருக்கோம். உண்மையாகவே பெண்கள் தான் நாங்கள் பயங்கரமாக, அதாவது எல்லாரையுமே எல்லா போட்டியிலையுமே நாங்கள் கலந்து கொண்டு தலைவிக்கு நாங்கள் துணைத் தலைவி, இன்னும் ரெண்டு சகோதரிகள் இருக்காங்க பொறுப்பாளர், எல்லாருமே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் நல்லா செயல்படுவோம். அன்னை கொடுத்த அந்த என்ன சொல்கிறது ஒரு தன்னம்பிக்கை, தாழ்ச்சி, அவங்களோட குணங்கள் எல்லாம் கொடுத்து எங்களை சிறப்பாக வழி நடத்துகிறாங்க. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, அனைவரும் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூளைக்கல் ஆயிற்று அப்படின்னு விவிலியத்தின் வார்த்தைகள் இருக்கு. அது சகோதரி சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகள் தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. அனைவரும் புறக்கணித்த கல் இன்று இந்த கட்டடத்தின் மூளைக்கல்லாக நிற்கிறார்கள். அன்பு சகோதரிக்கு எங்களுடைய வாழ்த்து. அடுத்தபடியாக நமது இரண்டு சகோதரர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. இந்த ஆலயத்துடைய ஒரு சிறு வரலாறு, அவர்களுடைய ஒரு சாட்சி மற்றும் இந்த மூன்று நாட்கள் திருவிழா எப்படி சிறப்பாக நடைபெற்றது அப்படின்றத அவர்களோடு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க பிரதர், உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்க.
இரக்கத்தின் மாதா மரியே வாழ்க. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு சாட்சி நடந்திருக்கு. எனக்கு ஊர் வந்து சொந்த ஊர் சேத்துப்பட்டு, வேலூர் மறை மாவட்டம். என்னுடைய கிராமம் வந்து மேல்நந்தியம்பாடி, குழந்தை திரேசம்மாள் ஆலயம், சேத்துப்பட்டினுடைய பங்கு. அங்கே என்னுடைய தம்பி Saint Paul's matriculation higher secondary school நடத்தி வருகிறார். அவருக்கு வந்து இதே நம்ம ஆலயம் கட்டும் பொழுது பன்னெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அங்கே கல்வி நிறுவனம் தொடங்கினார். அதே சமயத்தில் இங்கே இரக்கத்தின் மாதா அடிக்கல் நாட்டப்பட்டது. இரண்டு இடமும் ஒரே சமயத்தில் உருவானது. இரக்கத்தின் மாதா வளர்ச்சி வளர்ந்து கொண்டே இருந்தது. என்னுடைய தம்பி கட்டிய கல்வி நிறுவனம் அப்ரூவ்டு இல்லாமல் ஒரு முந்நூறு பசங்களை நானூறு பசங்க வெளியே வந்துட்டாங்க. அப்போ என் தம்பி என்னிடம் தொடர்பு கொண்டார். இரக்கத்தின் மாதாவுடைய படம் இங்கிருந்து எங்கள் சகோதரர் எடிசன் மூலமாக நான் எடுத்து சென்று கல்வி நிறுவனத்தில் ஃபாதர் மூலமாக அதை மந்திரித்து அந்நிறுவனத்தில் வைத்தேன். அதன் பிறகு மூன்றே மாதம் அந்த கல்வி நிறுவனத்திற்கு அப்ரூவ்டு கிடைத்தது. அந்த அப்ரூவ்டு என் மூலமாக தலைமை செயலகத்தில் நான் சென்று வாங்கி கொண்டு இதே இரக்கத்தின் மாதாவுடைய திருத்தலம் திருத்தலம் சொல்லலாம், இதே திருத்தலத்தில் வைத்து கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் கொடுத்தேன். கிட்டத்தட்ட இப்போது இதே வருடம் இன்று சென்று பார்த்தால் நான்கு பள்ளி நிறுவனம் அவர் கட்டியிருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறைந்த காலத்தில் பெரிய நிறுவனமாக அது வளர்ந்துள்ளது. அதற்கு காரணம் இரக்கத்தின் மாதாவுடைய சாட்சி. அதே இரக்கத்தின் மாதா இன்று வரைக்கும் என் தம்பியினுடைய ஸ்கூலில் தினந்தோறும் பூ வைத்து அதை வணங்கி மாதத்திற்கு ஒரு முறை திருப்பலியை நிறைவேற்றுகிறார்கள். வருகின்ற ஃபாதர்களெல்லாம் அவரை கேட்பார், இந்த உருவம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது இந்த படம் என்று. அப்போ சொல்லுவார், சென்னை மதுரவாயல் பங்கு கிளை பங்கில் உள்ள ஆலப்பாக்கத்தில் இருக்கிற அந்த ஆலயம் அது கிட்டத்தட்ட ஒரு பத்தடி உயரம்தான் இருந்தது பன்னெண்டு வருடத்துக்கு முன்னாடி. இப்போது அந்த இந்த ஆலயம் கிட்டத்தட்ட அறுபது அடி உயரத்தில் புதுப்பித்தது. அதே போல் என் தம்பியினுடைய கல்வி நிறுவனமும் நன்றாக புதுப்பித்து இன்றைய நிலைமையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நல்லதொரு அந்தஸ்தை பெற்று என் தம்பி அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் தனியார் கல்வி நிறுவனத்தினுடைய தலைவராக அவர் பொறுப்பேற்று நல்ல முறையில் சீரும் சிறப்புமாக நடத்தி வருகிறார். அதற்கு இரக்கத்தின் மாதாக ஒரு சாட்சியாக நான் இன்னை தேதியில் தெரிவிக்கின்றேன். மரிய வாழ்.
மரியே வாழ்க. உண்மையில சகோதரருடைய சாட்சி மிக அற்புதமாக இருந்தது. ஏன்னா ஒரு பள்ளி அப்படின்றது வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒளியாக, வருங்கால மாணவர்களுக்கு ஒரு ஒளியாக இருக்கும். அந்த ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனமாக சகோதரருடைய அந்த பள்ளி வளர எங்களுடைய வாழ்த்துக்கள். இரக்கத்தின் மாதா மீண்டும் மீண்டும் அவர்களை ஆசீர்வதித்து. அடுத்தபடியாக நமது அன்பு சகோதரர் நம்மோடு இணைந்திருக்கிறார். உண்மையிலே இந்த ஆலயத்திற்கு உடலால் உழைத்தவர்கள், உடல் உழைப்பால் உழைத்தவர்கள் நிறைய பேர். அதாவது பணம் அப்படின்றது ஒரு வகையில் எந்த ஒரு ஆலய பணியாக இருக்கட்டும், எந்த ஒரு பணியாக இருக்கட்டும், பணம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதோ அதே போல் உடல் உழைப்பும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். அந்த மாதிரி உடல் உழைப்பு உழைத்த ஒரு முக்கியமான ஒரு சகோதரர், அன்பு சகோதரர், அவர்கிட்ட நம்ம ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். அவர் இந்த ஆலயத்திற்கான அவருடைய பணி எப்படி இருந்ததுன்றதை அவர் இப்போ சொல்லுவார் நமக்கு.
மரியே வாழ்க. சகோதரர் சொன்னது உண்மைதான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் மட்டும் கிடையாது, அது இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆண்களும் இந்த பகுதியை வந்துட்டு நாங்கள் எப்போ இங்கே வந்து வீடு கட்டணுமோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்துட்டு ஒன்றுமே இல்லை. அங்கங்கே ஒரு சில வீடுங்க இருக்கும். இங்கே ஒரு அன்பியம் குழந்தை தெரசம்மாள் அன்பியம் மட்டும்தான் இருந்தது. அப்போ இங்கே நம்ம எடிசனை வந்துட்டு இடம் கொடுத்தாங்க. இடம் கொடுத்து நம்ம எல்லாருமே வந்துட்டு ஒரு சந்தோஷமாக, ரொம்ப ஒரு சந்தோஷமாக உற்சாகத்தோடு இந்த கோயிலை வந்துட்டு வெறும் முப்பத்தோரு நாளில் கட்டி முடித்தோம். வெறும் முப்பத்தோரு நாளில் ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து கட்டி முடித்தோம். அப்போ பெண்கள் எல்லாருமே உதவிக்கு வருவாங்க அந்த காலகட்டத்தில். அப்போ அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ மறுபடியும் அந்த ஆலயத்தை நம்ம புதுப்பிச்சு இன்னும் பெரிய லெவலில் நம்ம கட்டுறோம். ஆனால் கட்டும்போது இப்போ எங்கிட்ட ஃபண்ட் எதுவுமே கிடையாது. இருந்த கொஞ்சம் காசு தான். ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஆண்கள் எங்களால் முடிஞ்சது, ஆண்கள் எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டு நாங்கள் பன்னிரெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் நாங்கள் வேலை செய்வோம். பெண்கள் வார கடைசியில் அவங்களால முடிஞ்ச ஒரு உதவி கோவிலில் வந்துட்டு சின்ன ஒரு கேன்டீன் மாதிரி வச்சு அதில் டிஃபன் போட்டு அவங்களால ஒரு முடிஞ்ச ஒரு உதவி. அதுவும் சனிக்கிழமை நைட்டு பன்னிரெண்டு ஒரு மணி வரைக்கும் நைட்டு வேலை செஞ்சுட்டு காலையில் ஒரு மூணு மணிக்கு எழும்பி அவங்களும் அந்த டிஃபன்லாம் ரெடி பண்ணணும் இல்லையா, எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சண்டே ஃபுல்லாக அவங்களுக்கும் வேலை இருக்கும். அப்படி அவங்களும் சேர்ந்து ஒரு உடல் உழைப்பு அவங்களும் கொடுத்து அவங்களும் கொஞ்சம் பணங்கள் அது மாதிரி சேர்த்து கொடுத்தாங்க எங்களுக்கும். அப்போ நாங்களும் ஒரு பக்கம் உழைச்சோம், பெண்களும் ஒரு பக்கம் உழைச்சாங்க. எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியோடு உருவாக்குனது தான் இந்த ஒரு ஆலயம். இவ்வளோ பெருசாக இன்றைக்கி எழும்பி நிற்குது. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்றைக்கி பாருங்கள், சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் மணி என்ன ஆச்சு, திருவிழா கூட முடிஞ்சிடுச்சு. நாங்கள் எல்லாரும் ஆண்கள் இங்கே இருக்கிறோம், பெண்கள் இங்கே இருக்கிறாங்க. இன்னும் அந்த விழாக்கோலம் வந்துட்டு சென்னையில் இப்படி ஒரு இடத்துல இருக்குமா அப்படின்றது ஆச்சரியம்தான். ஆனால் நாங்கள் இன்னும் இருக்கிறோம் இந்த இடத்துல, அதுவே எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். இப்போ சப்போஸ் இந்த இடத்துல ஒரு ஆலயம் இல்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள்லாம் இப்போது இப்படி இருந்திருப்போமா? அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. இவ்வளோ ஒரு அன்பு சமூகமாக நாங்கள் இருந்திருப்போமா அப்படின்னாக்கி கண்டிப்பாக இல்லை தான், கண்டிப்பாக அது கிடையாது. எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுதான் நாங்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம். ம் மரியே வாழ்க.
சகோதரர் சொன்னது போல ஆலயம் வந்து அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு இடமாக மாறி இருக்கு கண்டிப்பா. ஏன்னா வந்து ஒரு ஒருத்தரும் சகோதர சகோதரிகளாக பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆலயத்தின் மூலமாக இந்த ரெண்டு அன்பியத்துக்கும் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலாக முதல்ல ஒரு அன்பியமாக இருந்தது, அதை இருந்த குடும்பத்துடைய தொகை அதிகமாக இருந்தனால ரெண்டு அன்பியமாக டெக்னிக்கலாக வந்து ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பிரிச்சிருக்காங்க. இப்பொழுது நம்ம அன்பு சகோதரர் பாபு அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள் நாம் பேசுவோம். இந்த ஆலயத்துடைய முக்கியமான ஒரு பங்களிப்பாளர், முக்கிய உடல் உழைப்பு அதிகமாக போட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான சகோதரர் நம்ம பாபு அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள் நம்ம இப்போ பேசுவோம். சகோதரர் சொல்லுங்க பிரதர், இப்போ இந்த ஆலயமானது இவ்வளோ பெரிய ஒரு ஆலயமாக சிற்றாலயமாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று நாட்கள் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடந்தது. உணவாக இருக்கட்டும், அனைத்து காரியங்களும் நடந்தது. உங்களுடைய அனுபவங்கள் இந்த மூன்று நாள் திருவிழா மற்ற நீங்கள் கட்டின போது உங்களுக்கான அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்துக்கோங்க.
மரியே வாழ்க.
நீங்கள் இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த இரக்கத்தின் தாய்ங்கிறவங்க வந்து இரக்கமுள்ளவங்க. எப் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாழ் இந்த பகுதியில் வாழ் மக்கள் எல்லாத்தையும் இரக்கமாக இருக்க வச்சுருக்காங்கன்னா அவங்க இரக்கத்தின் தாய்ங்கிறத எங்களுக்காக எங்களுக்கு வெளிப்படுத்திட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சிறு குடும்பமாக தான் இருந்தோம் நாங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வளர்ச்சியெல்லாம் கம்மி. அப்போ எல்லாம் சின்ன சிறு சிறு வேலைகளை செய்துட்டு ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கோயிலுக்கு போகிற மாதிரியும் மாதத்துக்கு ஒருக்கா கோயிலுக்கு போகிற மாதிரியும் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு வந்தோம். இந்த இரக்கத்தின் தாய் ஆலயத்துக்கு வந்த பிறகு எங்களுடைய ஒவ்வொருடைய மாற்றமும் இதுக்கு வெளிப்படையாக இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சீட்டு விளையாட்டுக்காரன். ஏன்னா என்னைய மாதிரி வேலைக்கு போகாமல் வீட்டுக்கு ஒரு உதவாத ஒரு உதவாக்கிற மாதிரி இருந்தேன்னா, இந்த இரக்கத்தின் தாய் ஆலயம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையே மாறி இன்றைக்கி எல்லாரும் இந்த பாபுனா நல்லவன்னு சொல்கிற அளவுக்கு வாழ்ந்துருக்கேன்னா இந்த இரக்கத்தின் தாயுடைய பாசம்தான். ஏன்னா இந்த இரக்கத்தின் தாயை நம்பி வரவங்கள ஒருபோதும் அவங்க கைவிட்டதில்லை. அது என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவங்க எல்லாருமே இரக்கம் இருக்க இரக்கம் உள்ளவர்களாக இருக்காங்கன்னா என்ன காரணம்னா எல்லாரும் அன்பும் பாசமும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சிறு கிராமம் கீழக்காட்டு வலை, அதில் திரு திருவிழா நடந்துச்சுன்னா இதே மாதிரி தான். திருவிழா முடிஞ்ச பிறகு ஒதுங்கி நின்று பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகிறது, பார்த்துட்டு இந்த திருவிழா முடிஞ்ச திருவிழா மாதிரியே களை கட்டி இருக்கிறது ஒரு இப்படி இருக்கிறாங்க மக்கள்னா இதுக்கு காரணம் இந்த இரக்கத்தின் தாய். ஏன்னா இவங்க அதிசயமான இது அதிசயமானவங்க. ஏன்னா இங்கே நடக்காத அதிசயம் இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்து ஆண்கள், இந்த இந்த கிறிஸ்தவர்கள் ம பார்த்தீங்கன்னா கம்மியான ஆள் இருப்பாங்க, இந்துக்கள் இங்கே அதிகமாக இருக்காங்க. ஆனால் இங்கே ஒற்றுமைக்கு பஞ்சமே இல்லை. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தை கோலம் போட்டு சுத்தம் ப சுத்தம் போட்டு சுத்தம் பண்ணி கோலம் போடுறது ஒரு இந்து பெண்மணி. அந்த அளவுக்கு இந்த தாய் வந்து எல்லாத்தையும் கவர்ந்துருக்காங்க. இங்கே நிறைய அதிசயங்கள். ஒரு சிறுவன் பார்த்தீங்கன்னா ஒரு கா அஞ்சு ரூபா காயின்ஸை முழுங்கி அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ண போகக்கூடிய நிலைமைக்கு இருந்தவங்கள இந்த அம்மாட்ட வந்து வேண்டுன உடனே அந்த காயின்ஸு டாக்டரே எடுக்க முடியாத காயின்ஸாக அற்புதமாக டாக்டர் எடுத்து இது ஒரு மிரக்கல் மிரக்கலான விஷயம், இது எப்படி நடந்துச்சுன்னு எங்களுக்கே தெரியாதுங்கிற அளவுக்கு சொன்ன வச்சதும் இந்த தாய் தான். அதனால் அந்த தாய் பார்த்திங்கன்னா அதிசயமான தாய். இப்போ நான் இப்போ அதுக்கு உதாரணம் இந்த மூணு நாள் திருவிழா. இந்த மூணு நாள் திருவிழாவை பார்த்திங்கன்னா மூணு நாளும் மழை காலத்தில் நாங்கள் திருவிழாவை தொடங்கினோம். ஏன்னா இந்த புதிய ஆலயம் கட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆனதுனால நாங்கள் சிரமப்பட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் ஆலயத்தை கொஞ்சம் லேட் பண்ணி ஆரம்பித்தோம். அந்த ஆலயம் கிளம்புன பிறகு பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்துக்கு மூணு நாளாக மழை பெரிய இடையூறாக இருக்குன்னு நாங்கள் எல்லாரும் மனதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு கவலை, எப்படியும் இந்த மழை காலத்தில் வச்சுருக்கோம், புயல்ங்கிறத அறிவித்தாங்க. அறிவித்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த தாய் வந்து மூணு நாளாக பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மதுரவாயில் போரூரில் மழை பெய்யுதுன்னா இங்கே மழை இல்லை. அதே மாதிரி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நாங்கள் பூ வாங்க காலையில் போகிறோம். போகும்போது பார்த்தீங்கன்னா மதுரவாயிலேருந்து கோயம்பேடு வர செம மழை, கண்ணாடி மிரரு ஃபுல் மிரர் விடுற மாதிரி அளவுக்கு தண்ணி பெய்யுது. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, ஐயோ இப்படி மழை பெய்யுதுன்னா அந்த ரோட்டில் நம்ம போக முடியாது, எப்படி நம்ம திருவிழா நடத்த போகிறோமோன்னு சொல்லி எனக்கு இங்கே ஒருத்தர் தெரிஞ்ச பால் போடுறவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நான் அங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறேன், அண்ணா இப்படி இங்கே நல்லா மழை பெய்யுதுன்னே கோயம்பேடில், அங்கே எப்படின்னே பெய்யுதுன்னு கேட்டால் இங்கே சிறு சிறு துளி தான் போடுதே தவிர பெரிய மழை இல்லை அப்படின்னாங்க. அப்போவுமே மாதாவுக்கு நன்றின்னு சொல்லி இது இந்த மாதா வந்து இந்த மூணு நாளும் கைவிட மாட்டாங்கன்ட்டு நான் என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு என் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா மூணு நாளாக மாதா தடுப்பாங்க மழை இருக்காதுன்னு சொன்னேன். அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கொஞ்ச நேரத்தில் சாரல் மழை பெய்யும் பாருங்கள். அது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இரக்கத்தின் தாயோடைய சாரல் மழை. அதுதான் இந்த இரக்கத்தின் தாய் இங்கே உங்கள் வீட்டு இருக்காங்க. இந்த கணபதி நகர் அமைதியான நகராக இருக்குதுன்னா இந்த இரக்கத்தின் தாய் ஆலயம் வந்த பிறகு தான் இந்த தாய் இருக்கிறது வர இந்த இந்த மக்களுக்கும் எந்த குறையும் இருக்காது. எல்லாரும் ஒற்றுமை, நாங்கள் இருக்கிற ஒற்றுமை பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி நாங்கள் எங்கள் உழைப்பு கொடுக்கறது, எங்கள் உழைப்பு நாங்கள் வந்து நாங்களும் கட்டட வேலை செய்கிறோம். செய்யும்போது எங்களுக்கும் வேலையில் நின்று நாங்கள் வேலை செய்யணும். செய்தாலும் எந்த ஒரு அலுப்புத்தன்மையும் எங்களுக்கு இருக்கு இல்லாமல் பன்னெண்டு மணி ஒரு மணி வேலை செய்தாலும் காலையில் ஒம்பது மணிக்கு எழும்பி வேலைக்கு போகிற தெம்ப இந்த இரக்கத்தின் தாய் எங்களுக்கு தராங்க. அந்த அளவுக்கு இந்த இரக்கத்தின் தாய் மிக அற்புதமான தாய். இவங்களை நம்பி வரவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். மரியே வாழ்க.
அடுத்ததாக நமது ராணி மரியாள் அன்பியத்தின் தலைவர் சகோதரர் ஜெரோம் அவர் நம்மளோடு இணைந்திருக்கிறாங்க. முக்கியமாக இந்த ஆலயத்தோடைய கன்ஸ்ட்ரக்ஷனில் மிகப்பெரிய உழைப்பு அவரிடம், அவருடைய உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு. இந்த ஆலயம் கட்டுமான பணி எப்படி நடந்தது, இந்த திருவிழா எப்படி நடந்ததுன்றதை சகோதரர் நம்மோடு பகிர்ந்துக்கிறார். சொல்லுங்க ஜெரோம்.
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஃபாதர் வந்து மீட்டிங் போட்டு ரெனோவேஷன் பண்ணலான்ட்டு ஒரு பிளான் பண்ணோம். அப்போ வந்து நம்ம மக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம அடுத்த வருஷத்துக்காக நாங்கள் வந்து இந்த வருஷம் ஒரு மூணு மாதம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம் ரெனோவேஷன் ஒர்க்கு. ஸ்டார்ட் பண்ணி நம்ம அன்பிய மக்கள் தான் இந்த ஆலயத்தோட தூண்கள், அவங்களோட உழைப்பு தான் இந்த ஆலயம் வந்து இவ்வளோ அழகாக வந்ததுக்கு காரணம். நைட்டும் டே அண்ட் நைட்டு எல்லாம் நம்ம கல் ஏற்றுறதுலேருந்து எல்லாருமே வந்து டே அண்ட் நைட் வேலை செஞ்சு இந்த அளவுக்கு இந்த ஆலயத்தை வந்து கட்டி முடிச்சிருக்கோம். நன்றி.
நன்றி, உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
வேலை நகரில் அமர்ந்தவளே, வேண்டும் வரங்கள் அருள்வாய்.
வழி விட்டுருங்க எங்களுக்கு.
வருவோரே அமுதே, கருணை மழையே கார்முகிலே, கனிவே கனியமுதே, கரம் பிடித்தே எம்மை நடத்தும் ஒளியின் வழியே நீ அம்மா, கரம் பிடித்தே எம்மை நடத்தும் ஒளியின் வழியே நீ அம்மா.
அம்மா நீ வாழ்க, அமளியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க.